இங்க ஒரு பொண்ணு ஹீரோ கிட்ட நீங்க தங்கணும்னு நினைச்சு அப்படின்னா என்னோட ஸ்கூல்ல தற்காப்பு கலையை கண்டிப்பா கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஹீரோவோ என்னால முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே ஹீரோயினியோ நான் இதை எனக்காக மட்டும் சொல்லலை, என்னோட பையனுக்காகவும் தான் சொல்கிறேன். என் பையனுக்கு இந்த தற்காப்பு கலையை கற்றுக்கிறது ரொம்ப பிடிக்கும். நீ இதை பண்ணனா அவன் கூட இன்னும் கொஞ்சம் அட்டாச் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. உடனே ஹீரோவோ நான் என்னோட அண்ணன் பையனை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், அதுக்காக உன்னோட பர்மிஷன் நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணுன்றது அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே ஹீரோயினியோ அந்த குட்டி பையன்கிட்ட போய் உன்னோட பிரதருக்கு உன் கூட தங்குறது சுத்தமாக பிடிக்கல, இந்த தற்காப்பு கலையை பண்ணுறதுக்கும் அவருக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு பிட்டா சேர்த்து போட்டு விடுறா. உடனே ஹீரோவோ காரியத்தையே இவ கெடுத்துருவா போல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரி சரி நீ சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நான் சம்மதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிடுறான். அப்படி வாடா வலிக்கு அப்படின்ற மாதிரி ஹீரோயினி ஹீரோவை ரொம்ப நேரமாக ஒரே ஃபோர்ஸில் நிற்க வைக்கிறா. ஹீரோ கிட்ட நேரா நில்லு சரியா பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஹீரோவோ என்ன நீ எப்போ பாரு தொண தொணன்னு பேசிட்டே தான் இருப்பியா, கொஞ்ச நேரமாவது வாயை மூடேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினியும் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டேன் பாரு, டைமரை இன்னும் செட் பண்ணவே இல்லை, அதனால் நீ இப்போ என்ன பண்ணுற அப்படின்னா திரும்பவும் பழைய மாதிரி ஸ்டார்ட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஹீரோவும் வேற வழியே இல்லாமல் சரின்னு சொல்லிடுறான். ஹீரோயினியும் சும்மாவே இல்லாமல் ஹீரோவை சுற்றி சுற்றி வந்து பேக்லேயே அடிக்கிறா. ஹீரோவும் என்ன நீ ஒரு கன்னி பையனை பப்ளிக்ல இந்த மாதிரி பின்னாடி அடிக்கிற, நீ ஒரு பொம்பளை பிள்ளை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோயினியும் அந்த பையனை கூப்பிட்டு எப்படி சரியா நிற்கணும் அப்படின்ற மாதிரி உன் பிரதருக்கு சொல்லிக் கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அவனும் க்யூட்டாக அதே மாதிரி நிற்கிறான். இந்த வீடியோட ஃபுல் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி.